இந்த நீதியரசர்கள் இப்போ இந்த ஃபார்மை இப்போ ஃபில்லப் பண்ணி அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்களான்னு தெரியல. அவங்க அப்படி செஞ்சு காட்டட்டும், அவங்களுக்கு இந்த உரிமை இருக்குதான்னு பார்ப்போம்.
ஏன் இப்போ அட்ரஸ் மாறி இருக்கா?
அப்போ இல்லை, அட்ரஸ் வந்து இப்போ நான் எடுத்தப்ப நான் வந்து எங்கள் உறவினர் வீட்டில் வந்து தங்கியிருந்தேன், சின்ன வயசுலேயே வந்து தங்கியிருந்தேன்.
ஏன் அப்படி குழம்புறீங்க?
அவங்க அட்ரஸை கொடுத்தேன். இப்போ எங்கள் அப்பா அட்ரஸை கொடுக்கணுன்னா எங்கள் அப்பா ஊரில் இருக்காங்க, அவங்க அட்ரஸை கொடுக்க முடியுமா? அப்போ வாக்காளர் பேர்லேயே குளறுபடி இருக்குன்னு என்னை ஈஸியாக தவறாக இருக்குது, பிள்ளையா இருக்குன்னு தூக்கிட்டாங்கன்னா அது யார் பொறுப்பு?
சின்ன தப்பு இருந்தால் கூட தேர்தல் ஆணையம் அந்த படிவத்தை ஏற்றுக்காம வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிற ஆபத்தும் இருக்குது. நினச்சி பார்க்கவே அச்சமாக இருக்குது.
அப்போ என்னுடைய அந்த நாட்டின் பிரச்சனைன்ற உரிமையை வந்து அம்பேத்கர் கொடுத்த அந்த சட்ட உரிமையை பறிக்கிறது மாதிரி இருக்குது இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம். யார் வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, யார் ரெண்டு இடத்துல குடியுரிமை வாக்காளர் அடையாளம் வச்சுருக்காங்கன்னா அதை உன்னுடைய இதில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போக போகுது. கம்ப்யூட்டரில் 5 நிமிஷத்தில் வந்து உன்னால் செய்ய முடியும். நீ செய்யறதுக்கு மக்களை பழி போடுறது இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மோசடி. அதை விட்டுவிட்டு இப்போ இந்த தெருவில் இருக்கேன் பூரா வா, நீ குற்றவாளி பண்ணலாம், என் மேலே எந்த கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு போன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த இதில் வந்து எல்லாரும் வந்து நீ வந்து எழுதி கொடு அப்படின்ற போது இது எவ்வளோ ஒரு மோசடியானது, மக்களை எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்க இந்த தேர்தல் ஆணையம். எல்லாமே வந்து ஒன் சைடாகவும் அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் மக்கள் மேலே ஒரு பாசிச அதிகாரத்தை ஏவுறதுக்கும் இந்த அரசு தெளிவாக திட்டமிட்டு வேலை செய்யுது. இதை வந்து எங்களால் புரிஞ்சுக்கிற முடியுது. நீதியரசர்களும் அதை புரிந்து கொண்டு சாதாரண மக்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய இந்த நாட்டின் பிரச்சனை உரிமையை வந்து பறிக்கும் விதமாக இருக்க அந்த திட்டத்தையும் ரத்து செய்யணும்.